ஹலோ மக்களே, சாயங்கால நேரம் நம்ம காஃபி கூட சூடாக ஏதாவது பொரித்து சாப்பிடணும், அதுவும் கொஞ்சம் காரசாரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் வேலை. ஃபஸ்ட்டு இந்த மைதா மாவு வந்து நம்ம பூரிக்கு வரவுத மாதிரி வேற வச்சிடணும் தனியாக. அதுக்கப்புறமா காய்கறி வேக வச்சிடணும். அது என்னென்னலாம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா பட்டாணி, அதுக்கடுத்து கேரட்டு, பீன்ஸு. இந்த மூணையும் கேரட்டும் பீன்ஸு நான் எதுக்கு இதில் கூட சேர்த்தேன்னு சொன்னால், நம்ம இதை பச்சையாக கட் பண்ணி போடும்போது அது கொஞ்சம் பச்சையாக இருக்கும், சாப்பிடும்போதே கருகருன்னு இருக்குமா. அந்த பீன்ஸும் ஒரு மாதிரி இருக்கும். இதை வேக வச்சு போட்டு இதுக்கு கூட சேர்த்து நம்ம மசிச்சோன்னா அந்த அளவுக்கு அது தனியாக தெரியாது. எனக்கு இது பட்டாணி ஒழுங்காக வேகாததுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா குக்கர் சின்ன குக்கர் எங்கள் அம்மா வீட்டில் இருந்துச்சா, நான் பானையில் தான் வச்சேன். அதனால் பிறகு கை வச்சு தான் மசிச்சு எடுத்தேன் ஓரளவுக்கு. பிறகு இதில் வந்து கொஞ்சம் உப்பு, வெட்டின சின்ன உ இந்த உள்ளி சின்ன சின்னதாக கட் பண்ண உள்ளி, அதுக்கப்புறமா ஒரே ஒரு மசாலா தான் ஆட் பண்ணேன். என்னென்னு சொன்னால் ஆச்சி கறி மசாலா. எனக்கு இந்த மசாலா ஃப்ளேவர் வந்து நல்லா பிடிச்சி. நம்ம எதில் போட்டாலும் நான்வெஜ் செய்வோமே, வெஜ்ஜு இந்த மாதிரி சிக்கன், இந்த வெஜ்ஜு சிக்கன் இல்லை உருளைக்கிழங்கு மசாலா எல்லாம் பண்ணும்போதெல்லாம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவரே. கரம் மசாலா விடையும் இந்த கறி மசாலா யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கரம் மசாலா யூஸ் பண்ணுற யாராவது இருந்துச்சுன்னா அதுக்கு பதிலாக கறி மசாலா யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த நல்லா விரவின பிறகு அந்த பூரி மாவை ரவுண்டாக உருட்டுண்டி இந்த மஸ் இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவுக்கு அதுக்கு நீ நீளத்துக்கு கொஞ்சம் உருட்டை பிடிச்சி வச்சு இந்த சீல் பண்ணணும் சைடெல்லாம். அந்த உள்ளே இருக்க மசாலா பொரிச்சும் போது வெளியே வராமல் இருக்க மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒட்டி விடணும். இதில் கொஞ்சம் மைதா கலக்கி தண்ணி மாதிரி இருக்குமே, அதை வச்சு ஒட்டலாம். அல்லது நம்ம கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம். ஏன்னா எண்ணெயில் போட்ட பிறகு அது பிரிஞ்சு வந்துச்சுன்னா எல்லாம் வேஸ்ட்டாக போகும், எண்ணெயும் போகும், நம்ம கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போகும். அதனால் அப்படியே அழகாக ஒட்டி வச்சுட்டு சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். பொரிச்சு எடுத்தால் சூப்பர் டேஸ்ட்டான veg roll ready. Veg roll இதுக்கு பேர் நானே போட்டுக்கிட்டேன் வெஜ் ரோலுன்னு. ஏன்னா வெஜிடபிள்ஸ் தானே நம்ம உள்ளாடி வச்சுருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சும்மா இல்லாத ஏதாவது கமெண்ட் பண்ணி விடுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன் எல்லாருக்கும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? அப்புறம் நம்ம லிங்க் எல்லாம் நிறைய இருக்குது, ஷேர் பண்ணி கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எனக்கு வெற்றி பயணத்தில் நீங்களும் ஒரு பங்காளி ஆகுங்க, சரியா? எல்லோரும் வேறு என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல. இன்னும் தேர்ட்டி செகண்ட் இருக்குது, அது வரைக்கும் ஏதாவது பேசணுமே. அதனால் ஏதாவது உளருவேங்க, அதுக்கும் ஏதாவது கமெண்ட் பண்ணணுன்னா பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை. நான் நல்ல கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவேன். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகேவா? பாய். நானே சாப்பிட போகிறேன், காஃபியும் ரோலும்.